இன்னைக்கு நாள் 6. பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் 48 நாட்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி பளபளக்கும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. அது உண்மையாக பொய்யா தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்டு இருக்கோம். நான் இதில் எப்பவும் மாதிரி கொஞ்சம் சீரகம், மஞ்சள் தூள், உப்பு, பொன்னாங்கண்ணி கீரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, நல்ல தூக்கம் இல்லாமல், நைட்டு தூக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க இந்த பொன்னாங்கண்ணி கீரை குடிக்கும்போது அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அப்புறம் இது வந்து நெஞ்சு சளியை வந்து கரைத்து மார்பு இறுக்கத்தை, மார்பெல்லாம் ரொம்ப டைட்டாக இருக்கா அல்ல, அதை வந்து சரி பண்ணக்கூடியது. சரிங்களா? அதனால் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் தினமும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் என் ஸ்கின் டோன் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 6வது நாள் தங்கத்துக்கு ஈக்குவலாக லைட்டாக ஒரு மினுமினுப்பு வந்திருக்கா பாருங்கள். இன்றைக்கி 6வது நாளாக என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. சரிங்களா? இந்த கீரை எண்ணெய் குடிச்சிடலாமா? இதுக்குள்ளே பொன்னாங்கண்ணி இலை இன்னைக்கு இருக்குது, பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு இது சிகப்பு பொன்னாங்கண்ணி தான், சிகப்பு பொன்னாங்கண்ணி ஜூஸ் தான் இது. சரிங்களா? என்ன ஸ்கின் டோன் மாறுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக டெய்லியும் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. 48 நாட்கள் என் கண்டினியூ ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். பாய்.